அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இந்த இந்தியா இலங்கை ஒப்பந்தங்கள் அடிப்படையிலே இணைப்பு, தரைவழி இணைப்பு, அதே போன்று கப்பல் போக்குவரத்தால் இணைப்பு என்று பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே நட்பு ரீதியான உறவுகள் இப்போது அதிகரித்திருக்கின்றன என்று நாம் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் கூட ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். குறிப்பாக இந்த இலங்கையினுடைய திருகோணமலை மற்றும் கொழும்பு துறைமுகத்தை இந்தியா வந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதாக நாங்கள், இலங்கை ஜனாதிபதி குறிப்பிட்டதாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். அப்படி இருக்கின்ற போது இன்றைய தினம் இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நிறுத்தப்பட்டிருந்த காங்கேசம் துறை மற்றும் நாகப்பட்டினம் கப்பல் சேவை எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இத்தைக்கு ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னர், இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த கலவரங்கள் எல்லாம் இடம்பெறுவதற்கு முன்னர் இலங்கை இந்திய கப்பல் போக்குவரத்து சேவை நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக இது தலைமன்னார் தொடக்கம் ராமேஸ்வரம் வரையிலே தான் இந்த கப்பல் போக்குவரத்து சேவைகள் இருந்ததாகவெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது நாங்கள் பிறப்பதற்கெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முதலே. ஆனால் அப்படி இருக்கின்ற போது எங்களுடைய கண்களால் இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே இந்த கப்பல் போக்குவரத்து சேவையை நாங்கள் கண்டதும் இல்லை. ஆனால் இதை பல காலமாக கோரிக்கையாக விடுத்துக் கொண்டிருந்தார்கள், மீண்டும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே கப்பல் போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போது இந்த கப்பல் போக்குவரத்து சேவையானது கடந்த ஆண்டு பத்தாம் மாதம் அளவிலே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதிலே செரியா பாணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கப்பல் சேவையிலே ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. இந்த கப்பல் போக்குவரத்து சேவையினை இந்த நாகப்பட்டினத்திலே அதுவும் காணொலி தொழில்நுட்பத்தினூடாக தோன்றி இந்த பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்திருந்தார். எனவே அவர் அவருடைய வழி அவருடைய அவர்தான் இந்த கப்பல் போக்குவரத்து சேவையை ஆரம்பித்து வைத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது காங்கேசம் துறை மற்றும் இந்த நாகப்பட்டினத்திற்கு இடையிலே இந்த கப்பல் போக்குவரத்து சேவை இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் பின்னர் இந்த காலநிலை சீர்கேட்டை அவர்கள், அந்த செரியாபாணி கப்பல் நிறுவனத்தினர் இந்த காலநிலை சீர்கேடு காரணமாகத்தான் தொடர்ச்சியாக இந்த கப்பல் போக்குவரத்து சேவை எங்களால் நடத்த முடியவில்லை. ஆனாலும் எதிர்வருகின்ற வருடம், அதாவது இந்த வருடத்தை குறிப்பிட்டிருந்தார், எதிர்வருகின்ற வருடம் இந்த கப்பல் போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது அத்தனையும் காலதாமதமாகி கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது மீண்டும் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்படும் என்று இலங்கைக்கான இந்தியாவுடைய தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா கூட குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இது பல இழுபறிக்கு மத்தியிலே அதுவும் எதிர்வருகின்ற மாதம் ஐந்தாம் மாதம் பதிமூன்றாம் திகதி மீண்டும் இலங்கை இந்தியா, குறிப்பாக காங்கேசம் துறை மற்றும் இந்த நாகப்பட்டினத்திற்கு இடையிலே கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்படுவது உறுதி என்ற அடிப்படையிலே இப்போது இந்திய ஊடகங்களும் இலங்கை ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இது எப்படி என்று பார்க்கின்ற போது பல நாட்களாக தடைப்பட்டுக் கொண்டிருந்தது. இதிலே ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது, இந்த கப்பலிலே போதிய அளவு பயணிகள் ஏறவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வரையிலான பயணிகளை கொண்டு செல்லக்கூடிய இந்த கப்பலிலே போதிய அளவு பயணிகள் ஏறவில்லை. இதனால் தான் கப்பல் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டதாக ஒரு தரப்பினரும், இன்னும் ஒரு தரப்பினர் அந்த கப்பல் திருத்த வேலைகள் இருந்தது, அது மாத்திரமல்லாமல் அந்த கப்பல் போக்குவரத்துக்கான அதுவும் பயணிகளை பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கேற்ற காலநிலை இல்லை, காலநிலை சீர்கேடுகள் இருந்ததன் காரணமாகத்தான் கப்பல் போக்குவரத்து சேவையை தொடர்ச்சியாக நடத்த முடியாத நிலை காணப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது சிவகங்கை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கப்பல், அதாவது அந்த செரியா பாணி என்ற கப்பல் நிறுவனம் அல்ல, மாறாக சிவகங்கை என்று சொல்லப்படுகின்ற கப்பல் தான் இதிலே இப்போது மீண்டும் இப்போது சேவையிலே ஈடுபடுத்தப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டு அடுக்குகளை கொண்ட கப்பலாக இருக்கின்றது. இந்த கப்பல் இப்போது அந்தமான் தீவு பகுதியிலே தான் இந்த கப்பல் கட்டப்பட்டு இப்போது மீண்டும் சென்னைக்கு கொண்டு வரப்பட இருப்பதாகவும் எதிர்வருகின்ற பதினோராம் திகதி அளவிலே இந்த நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசம் துறைக்கு வெள்ளோட்டம் இடம்பெறும் என்றும், பின்னர் இது பதிமூன்றாம் திகதி காலை எட்டு மணிக்கு வழமையாக ஒவ்வொரு நாளும் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை இடம்பெறும் என்ற விடயமும் குறிப்பிட்டு பலர் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த கப்பல் போக்குவரத்து சேவையால் பலர் நன்மை அடைவார்கள். குறிப்பாக இங்கிருக்கின்ற வடபுலத்திலே இருக்கின்ற தமிழர்களும், வடக்கு கிழக்கு தமிழர்களும், தென்னிந்தியாவில் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களும் நன்மை அடைவார்கள் என்றால் அதுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த கப்பல் போக்குவரத்து சேவையினால் தான் இங்கிருக்கின்றவர்கள் மத ரீதியான சைவ மத வழிபாடுகள் அல்லது சைவ பெரிய பெரிய சைவ ஆலயங்களை எல்லாம் அங்கு சென்று பார்த்து வந்திருந்தார்கள். அதே போன்று அங்கிருக்கின்றவர்கள் இங்கிருக்கின்ற மத ரீதியான சைவ மத வழிபாடுகளை எல்லாம் இங்கு வந்து பார்த்திருந்தார்கள். அதே போன்று இங்கிருக்கின்றவர்கள் தங்களுடைய ஆடைகள், அதுவும் இந்தியாவுடைய ஆடைகளுக்கு ஒரு தனியான ஒரு மதிப்பு இருக்கின்றது இலங்கையிலே, ஆடைகளை அங்கிருந்து கொள்முதல் செய்து தங்களுடைய வியாபார நிலையங்களை விற்று வருவதற்கான செயற்பாடுகளை எல்லாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு வாரங்களிலே அந்த கப்பல் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. அது மீண்டும் இப்போது சிவகை சிவகங்கை என்ற கப்பலினூடாக ஆரம்பிக்கப்பட போகின்றது. இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும், அதாவது காங்கேசம் துறைக்கும் இந்த நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கடல் மைல், அதாவது அறுபது கடல் மைல் தொலைவு என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மணித்தியாலங்களுக்குள்ளே இந்த கப்பல் பிரயாணித்து பயணித்து விடும் என்றெல்லாம் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே பல நாட்களாக தடைப்பட்டிருந்த கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இது இத்தோடு நிறுத்தி விடுவார்களா என்று பார்க்கின்ற போது இந்தியா இலங்கை அரசினுடைய அடுத்த திட்டம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த நாற்பது வருடங்களுக்கு முன்னர் நிறுத்தப்பட்டிருந்த இந்த இந்த ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னாருக்கு இடையிலான அந்த கப்பல் போக்குவரத்து சேவையையும் மீண்டும் ஆரம்பிப்பதற்கான இப்போது பேச்சுக்களும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இங்கே இலங்கை அதிகம் குறிப்பாக பலதரப்பட்ட இணைப்பு பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று பாலம் கட்டுதல் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே, கப்பல் போக்குவரத்தால் இணைத்தல், விமானங்கள் மூலம் இணைத்தல், அதே போன்று ஒப்பந்தங்கள் அடிப்படையில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பொருளாதார ஒப்பந்தங்கள் அடிப்படையில் இலங்கையை இணைத்தல் என்ற பலதரப்பட்ட திட்டங்கள் இருக்கின்றது. இதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இப்போது மீண்டும் இந்த தடைப்பட்டிருந்த கப்பல் போக்குவரத்து சேவை எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அதிகளவான சுற்றுலா பயணிகள் கூட இந்த கப்பல் போக்குவரத்து சேவையால் உள்வாங்கப்படுவதற்கு மிக மிக வாய்ப்பாக இருக்கும். அத்தோடு இந்த காங்கேசம் துறை துறைமுகம் என்பது அந்த அளவுக்கு அபிவிருத்தி அடையாமல் இருக்கின்றது. ஒருவேளை பயணிகள் குறைந்த அளவிலே வருகை தருவதற்கான காரணமும் இந்த காங்கேசம் துறை துறைமுகமானது இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளும் அபிவிருத்தி அடையாத நிலையிலும், அதாவது வெறுமனே ஒரு கடல் தொழில் சார்ந்த துறைமுகம், கடல் தொழில் படகுகளை தரித்து விடுகின்ற துறைமுகம் போன்று காட்சி அளிப்பதனால் தான் அங்கு மக்கள் வருவதற்கு கொஞ்சம் விருப்பம் தெரிவிக்காமல் இருக்கின்றார்களோ என்ற ஐயம் எழ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அந்த துறைமுகம் இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி செய்யப்படுகின்ற போது, இலங்கை அரசாங்கம் அதை இன்னும் கொஞ்சம் கவனிக்கின்ற போது நிச்சயமாக அதிகளவான சுற்றுலா பயணிகளை, இந்தியாவினுடைய அதிகளவான அதுவும் இந்த மத ரீதியான தமிழ் மக்கள் மத ரீதியான தமிழ் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரலாம், இந்தியாவிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகளை கவரலாம். அதே போன்று பொருளாதார விடயங்களிலே அல்லது பொருளாதார முன்னேற்றத்திலே இந்த கப்பல் போக்குவரத்து சேவை என்பது ஒரு கை கொடுக்கும் ஒரு விடயமாக இருக்கும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கின்ற போது ஏனைய ஒப்பந்தங்கள் மூலமும் இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே பலதரப்பட்ட இணைப்புகளை ஏற்படுத்துவதற்கு இப்போது இரு நாடுமே கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இரண்டு நாட்டிலுமே இப்போது தேர்தல் வருடம். இந்த தேர்தலிலே அடுத்த ஆட்சியாளர்கள் யார் என்பதை தீர்மானிக்கப் போகின்றார்கள். ஒருவேளை இப்போது இருக்கின்ற அதே ஆட்சியாளர்கள் தொடரும் பட்சத்திலே இந்த தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேறும். ஒருவேளை இரண்டு நாடுகளிலுமே இருக்கின்ற இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் கவிழ்க்கப்பட்ட அடுத்த ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது இது கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இதனுடைய காலதாமதம் ஏற்படும் ஏற்படும் அல்லது இதனுடைய செயற்பாடுகளிலே கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே மீண்டும் சிவகங்கை என்று சொல்லப்படுகின்ற இந்த கப்பல் போக்குவரத்து சேவையில் ஈடுபட போவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அது மாத்திரமல்லாமல் ஒரு பயணிக்கு கிட்டத்தட்ட அறுபது கிலோ வரையிலான பொருட்களை கொண்டு செல்லக்கூடியவாறு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருபது கிலோ இருபது கிலோ வரையிலான மூன்று பொதிகளை கொண்டு செல்லலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அறுபது கிலோ பொதிகள் கொண்டு செல்லலாம் என்று இந்த கப்பல் பயணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்தது இந்த கப்பலுக்கான பணம் எந்த அளவுக்கு என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட இந்திய ரூபாவிலே ஏழாயிரம் ரூபாய்களும் இலங்கை ரூபாவிலே ஒரு முப்பதாயிரம் ரூபாய்கள் வரையிலே அறவிடப்படும். அத்தோடு வரி வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவற்றை குறைப்பதற்கான திட்டங்களும் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு நல்ல திட்டம், அதாவது இலங்கை இந்திய கப்பல் போக்குவரத்து சேவையானது பொறுத்திருந்து பார்ப்போம். பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்ற போது மேலும் மேலும் மகிழ்ச்சியாக இருக்கும். இதே காணொலியிலே அந்த கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்படுகின்ற போது நான் நேரடியாக உங்களுக்கு காட்சிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.